சிவாய் வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பயிற்சி பலன்களை வந்து பார்ப்போங்க குருவானவர் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலுங்க ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் ரெண்டு பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பயிற்சி ஆகிறாருங்க இது வந்து தமிழுக்கு வந்து பார்த்தோன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பார்க்க கோடி நன்மை குருவோட பார்வை படுற இடங்கள்ல அனைத்து குருவானவர் நிவர்த்தி பண்ணி இது வரைக்கும் இருந்த குரு வந்து ரிஷபத்துக்கு போறாருங்க மேஷம் அப்படின்னா காலபுருஷனுக்கு முதலாம் வீடுங்க ரிஷபம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு இரண்டாம் வீடு அப்படின்னா தனம் குடும்பம் வாக்குஸ்தானம் பண வரவு கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த எல்லா ரொம்பவே நல்லா இருக்குங்க குறிப்பா ஒரு சில ராசிகள் அதாவது எந்த ராசிகள் எல்லாம் குரு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே இன்னும் சூப்பரா இருக்குங்க குருவானவர் ரிஷபத்துல இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக கண்ணியையும் தனது ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும் தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்குறாருங்க இது வந்து மிகச்சிறப்பான அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் எழுற சனியில் ரொம்ப அஷ்டம சனியில் பாதி ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு லாபத்தில் வர்ற குரு ரொம்பவே சூப்பராக இருப்பாருங்க இப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்க கேக்கிறது புரியுதுங்க இப்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து குரு பயிற்சியானது எப்படி இருக்குன்னு வரிசையா பார்ப்போம் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க இதுவரைக்கும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல மறைவுஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் தற்பொழுது நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு போகிறாருங்க இது ஒரு அற்புதமான அமைப்புங்க ஜென்மசனியால் ஏகப்பட்ட மனக்குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவிச்சிட்டு வந்த உங்களுக்கு இப்போ ச சற்று ஆறுதலான காலகட்டமாக இருக்க போகுதுங்க குடும்பத்தில் ஒற்றுமை இல்லைங்க மன நிம்மதி இல்லை ஏகப்பட்ட பிரச்சனை நான் ஒன்று சொல்கிறேங்க அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறாங்க இந்த மாதிரி உத்தியோகத்திலே அப்படிதாங்க அப்படி அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்த இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அனைத்து விதமான சுகங்களையும் கொடுக்க போகிறாருங்க நான்காம் இடம் அப்படின்னா சுகஸ்தானம் அப்போ நான்காம் இடத்துல எல்லா விதமான சுகங்களையும் குறிப்பாக நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடு வண்டி வாகனம் மனை இந்த விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க ரொம்ப நாளாக ஒரு சொத்தை விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கங்க விற்றுட்டு புது சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்தில் அது சாதகமாக முடியும் உங்களுக்கு ரெண்டு பதினொன்னுக்குரிய குரு நாலு அப்படிங்கும்போது ரெண்டாம் இடம் குடும்பத்தின் மூலியமாகவும் பதினோராம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மூத்த சகோதரர் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவும் சூப்பராக இருக்குங்க குடும்பத்தின்ல வந்து நல்ல மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்க போகுது சொத்து சா வாகன சேர்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மன பிரச்சனைகள் நீங்கி தாய்வழி சொந்தங்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுதுங்க அங்கே ஏதாவது உங்களுக்கு சொத்துக்கள் இருந்துச்சுன்னா சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான யோகம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது குரு நான்காம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் பத்தாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க எட்டாம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா தனது அஞ்சாம் பார்வையா பார்க்கறாரு அப்ப இன்சூரன்ஸ்ல ஏதாவது பணம் வராம இருந்துச்சுன்னா இப்போ உங்களுக்கு இன்சூரன்ஸ் மூலியமாக பண வரவு கிடைக்கும் கோட்டுக்கே சொம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும் பேர் புகழை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமா இருக்குங்க நீண்ட நாள் வியாதிகள் உங்களுக்கு தற்பொழுது குணமாகும் அதாவது மனைவி வழி குடும்ப ிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க அந்த உயிர் எழுதுறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான காலகட்டமாக இருக்குது வீடு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு சுமூகமான சூழ்நிலை வந்து கிடைக்க போகுது அடுத்த குரு வந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அதாவது தனது ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ உங்க வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க மூலியமாக உங்களுக்கு பணவரவு கிடைச்சி அதை தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க மாமியார் வழி சப்போர்ட்டும் உங்களுக்கு ரொம்பவே கிடைக்க போகுதுங்க உயர் பதவிகள் கிடைக்க போகிற யோகம் உங்களுக்கு நல்லாவே இருக்கு அரசாங்கத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு டாக்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க வேளாண்மை துறையில் இருக்கிறவங்க கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா இந்த காலகட்டம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அதே மாதிரி கலைத்துறையிலையும் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க அடுத்து ஒன்பதாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க ஒன்பது பன்னெண்டு ரெண்டும் சேர்ந்தது தாங்க வெளிநாட்டை பற்றி குறிக்க கூடிய இடம் இந்த வெளிநாட்டுக்கு போகணும் ரொம்ப நாளாக காத்துட்டுருக்க கும்பராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்க போகுதுங்க வெளிநாட்டில் போய் படிக்கிறது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது நான் சைட் போகணும் சாஃப்ட்வேர் ஃபீல்ட் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்தில் அது போகிறது போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுதுங்க அங்கே அந்த வெளிநாட்டில் இருக்கங்க நாங்கள் அங்கேயே வந்து புதிதாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் குருவோட பார்வை பத்து பன்னெண்டில் படுறதுனால நீங்கள் அங்கே புதிதாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் வந்து சாதகமாக இருக்கு புதிய வாய்ப்புகள் வரும் பயன்படுத்திக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் அதிக கடன் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் சிக்கிக்காம சின்னதாக ஒரு லோன் போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது உங்களுக்கு இந்த சமயத்தில் நல்லது தாங்க அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி கல்வி இருக்கிறவங்களுக்கு ஆராய்ச்சி கல்வி கம்ப்ளீட் பண்ண முடியலன்னு இருக்க இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ ஆராய்ச்சி கல்வியை கம் கம்ப்ளீட் பண்ணுவீங்க மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்க மருத்துவத்துறையில் நிறைய ஆய்வுகள் மூலியமாக புதிய மருந்துகள் கண்டு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு யோகம் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு அது மட்டும் இல்லாம ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்களுக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க குறிப்பாக மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு திருமணத்திற்கு பிறகு தொழில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் ஏற்கனவே நாங்கள் வேலையில் இருக்கங்க ரொம்ப நாள பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கங்க ஆனால் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியல நினைச்சிட்டு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சமயத்தில் திருமணம் ஆணுச்சுன்னா திருமணமான கையோட புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு தேடி வரப்போகுதுங்க கும்பராசிக்கார பெண்கள் எப்படி இருக்கும் கேட்டால் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை துணை உங்களை உங்களுக்கு உங்க தொழிலில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாருங்க குடும்ப உறுப்பினர்களோட அனைத்து விதமான மன மகிழ்ச்சிகளும் உங்க கையில தாங்க இருக்கு மனத்து அவங்களோட மன மகிழ்ச்சியை வந்து நீங்க கட்டாயம் பார்த்துக்குவீங்க எல்லாத்துக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் நீங்க செய்ய போறீங்க நல்ல பேர்ப்புகள் கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு இன்னும் இந்த குரு பயிற்சியை சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையான சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு போடுறதும் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்றதும் ரொம்பவே நல்லதுங்க பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு நன்மை பயக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்காரு ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா அஸ்தங்கதாயிட்டாரா வக்ரமாக இருக்காரா இந்த இடத்துல இருக்காரு ஒன்றாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்காரா கேந்திரஸ்தானங்களில் இருக்காரா அப்படின்னு பார்த்தா தான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுசாக பர்ஃபெக்டாக அமையுங்க உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க உங்கள் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரொடக்ஷனை கொடுக்குறேங்க நன்றி வணக்கம்